வணக்கம். குபேர முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முத்திரை வந்து மிக அற்புதமாக வந்து உதவி செய்யக்கூடிய முத்திரை. இந்த முத்திரை வந்து ஞாபக சக்திக்கு, குழந்தைகள்லாம் இதை தொடர்ந்து முத்திரை பிடிச்சி வந்தாங்கன்னா ஒழுக்க நிலை மேம்பாட்டிற்கு இதெல்லாம் கொடுக்கும். அதுபோக வந்து நுரையீரல், இருதயம் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதனை குறைப்பதற்காக உதவி செய்யும். அதுபோக நம்முடைய தன்னம்பிக்கையை வந்து அதிகப்படுத்தும். சக்தி நிலைப்பாட்டை பெரிய லெவலில் கொண்டு வரும். ஜோதி ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இது குபேர முத்திரைன்னு சொல்லுவாங்க. குரு, சுக்கிரன், சனி சேரக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கைவிரல் மூலமாகவே அந்த சக்தியை வந்து ஒருங்கிணைத்து நமக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதனால இதுக்கு பேர் வந்து குபேர முத்திரைன்னு பேர். சரிங்களா? அந்த முத்திரையை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, இப்படி உங்களுடைய சுண்டு விரலையும் மோதிர விரலையும் உள்ள மடக்கி வச்சுக்கணும். வச்சுட்டு உங்களுடைய கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் இதை வந்து இப்படி தொட்டுக்கணும். தொடும்போது இப்படி தான் தொடணும். சரிங்களா? இப்படி போட்டு இப்படி அமுத்துறது, இப்படி மேலே வச்சு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ இப்படி நீங்கள் அப்படி முன்னாடி தொடணும். ஸோ ரொம்ப பெரிய நகம் இருந்ததுன்னா வேலைக்கு ஆகாது. இப்படி வச்சுட்டு உங்களுடைய மடியில் நீங்கள் இப்படி வச்சுக்கணும். மடியில் இப்படி வச்சுட்டு அமைதியாக உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு பல விதமான சக்திகள் கிடைக்கும். இதை.